மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று ரூபாய் 108 கோடியே 62 லட்சம் மதிப்பீட்டில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் சென்னை ஜாஃபர்கான் பேட்டையில் 120 மத்திய வருவாய் பிரிவு அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் தமிழ்நாடு அரசு அலுவலர்கள் பயன்பெறும் வகையில் மதுரை மாவட்டம் தல்லாகுளத்தில் 224 சி பிரிவு அரசு அலுவலர் வாடகை குடியிருப்பு திட்டங்கள் திறந்து வைக்கப்படுகின்றன. வீடு என்பது ஒவ்வொருவருடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு இவ்வரசு காரணமாக இருப்பதோடு எல்லோருக்கும் எல்லாம் என்ற நிலையை அடைந்திட மக்கள் அனைவருக்கும் அனைத்து வகையான அடிப்படை வசதிகளையும் கிடைக்கச் செய்வதை இவ்வரசு உறுதி செய்து வருகிறது. அவ்வகையில் இன்று மதுரை மாவட்டம் மஞ்சள் மேடு திட்டப்பகுதியில் 328 குடியிருப்புகள், தேனி மாவட்டம் மீனாட்சிபுரம் திட்டப்பகுதியில் 240 குடியிருப்புகள், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி மற்றும் பொன்னமராவதி திட்டப்பகுதியில் 384 குடியிருப்புகள், தஞ்சாவூர் மாவட்டம் மகாராஜா சமுத்திரம் திட்டப்பகுதியில் 96 குடியிருப்புகள் மற்றும் சென்னை பெரியார் நகரில் 480 குடியிருப்புகள் ஆக மொத்தம் 6 திட்டப்பகுதிகளில் ரூபாய் 172.72 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட 1520 குடியிருப்புகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகிறது.
தமிழ்நாட்டில் மக்களின் நலனையே முழுமூச்சாக கொண்டு செயலாற்றி வரும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்காக கொண்டு வரும் பல்வேறு நலத்திட்டப் பணிகளை சீரிய முறையில் செயல்படுத்திடும் பொருட்டு மாவட்டத்திற்கு வருகை தரும் மிக முக்கிய பிரமுகர்கள் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் தங்குவதற்கு ஏதுவாக விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் ரூபாய் 2,43,26,000 மதிப்பில் 6 அறைகள் மற்றும் கூட்ட அரங்கம் கொண்ட சுற்றுலா மாளிகை கட்டடம் மற்றும் தேனி மாவட்டம் தேனி மாவட்ட ஆட்சியர் பெருந்திட்ட வளாகத்தில் ரூபாய் 2,37,00,000 மதிப்பீட்டில் 8 அறைகள் கொண்ட கூடுதல் சுற்றுலா மாளிகை கட்டடம் என மொத்தம் ரூபாய் 4,80,26,000 மதிப்பில் கட்டப்பட்ட இரண்டு கட்டடங்களையும் திறந்து வைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆற்றி வரும் அரும்பணிகளுக்கு தமிழ்நாடு பொதுப்பணித்துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி.
வளர்ந்து வரும் பொருளாதார நாடுகளின் மிகப்பெரிய எதிரியான கருப்பை வாய் புற்றுநோய் முழுவதும் தடுக்கப்படக்கூடிய புற்றுநோயாகும். உலகெங்கிலும் பெரும் பாதிப்பை உண்டாக்கும் இப்புற்றுநோயின் தாக்கம் 1/4 இந்தியாவில் உள்ளது. இந்தியாவில் ஒவ்வொரு 8 நிமிடங்களுக்கும் ஒரு பெண் கருப்பை வாய் புற்றுநோயால் உயிரிழக்கிறார். ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் கருப்பை வாய் புற்றுநோய்க்கான ஒரு முக்கிய காரணியாகும். நோய் தடுக்கும் பொன்னான காலம் என்பது நோய் தொற்று வரும் முன்பு உள்ள காலமாகும். நோய் தொற்று வரும் முன்பு தடுக்கும் முறைகளில் HPV தடுப்பூசி ஒரு மகத்தான ஆயுதமாக உள்ளது. 9 முதல் 14 வயதுடைய சிறுமியருக்கு இத்தடுப்பூசி வழங்குவதன் மூலம் கருப்பை வாய் புற்றுநோய் உருவாவதற்கான வாய்ப்பை பெருமளவு குறைக்கலாம். உலக சுகாதார நிறுவனம் 2030ஆம் ஆண்டிற்குள் 9 முதல் 14 வயதுடைய 90% சிறுமியருக்கு இத்தடுப்பூசியை வழங்கிட அறிவுறுத்தியுள்ளது. HPV தடுப்பூசியை விழுப்புரத்தில் உள்ள சிறுமியருக்கு வழங்கும் திட்டம் இதற்கான முதல் படியாகும்.
Shankar Netralaya is taking patient care to North Madras, an underserved area with an urgent need for quality and affordable eye care. Medical Research Foundation and Agastya Charitable Trust have joined hands to set up the proposed ophthalmic facility in Tondiarpet. Phase 1 of the branch will be built on 50,000 square feet. The planned facility will cater to the following subspecialties: cataract, cornea, vitreoretina, uvea, oculoplasty, glaucoma, and neuro-ophthalmology. The planned ophthalmic facility will cater to the people in North Chennai up to Gummidipoondi and beyond.